ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வந்து பண்ண போகிறோங்க. என்னென்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்ப்போம். நம்ம மாடி தோட்டத்தில் தக்காளி அறுவடை வந்து போய்கிட்டு இருக்குதுங்க. ரொம்ப சிறப்பாகவே அறுவடை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக ஒரு காய் வந்து அறுவடை பண்ண போகிறோம். என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செடி முருங்கை இன்றைக்கி அறுவடைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப நாள் கழித்து அதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அறுவடை வந்து நம்ம முருங்கைக்காயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். செடி முருங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 முருங்கைக்காய் இருக்குது. இப்போ வந்து முருங்கைக்காய் சீசன் இல்லைங்களா, நமக்கும் பார்த்தீங்கன்னா காய் காய்ச்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் வச்சுருக்கேன். அது வேர் ஃபுல்லாக போயிடுச்சுங்க அந்த பக்கெட் ஃபுல்லாக. அதனால் அந்த செடியோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக இருந்தது. சரி, இதை எடுத்துகிட்டு புதுசாக வேறு ஒரு பக்கெட்டில் புதுசாக போட்டு விடலாம் அப்படின்ட்டு இருந்தோம். ஆனால் அது திடீர்னு பார்த்தீங்கன்னா பூ வச்சு பிஞ்சு போட்டிருந்ததுங்க. அதனால் அதை எடுக்கவே இல்லை, அப்படியே விட்டுருந்தோம். அந்த பிஞ்சு பார்த்தீங்கன்னா பெருசாகி இப்போ நமக்கு அறுவடைக்கும் வந்துருச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. 3 முருங்கைக்காய் நல்லா பெருசாக. அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டைப்புடலை 3 இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிட்டு போயிடுவோம். குட்டைப்புடலை மட்டும் இல்லைங்க, வரிப்புடலை எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் போட்டு விட்டுருக்கேங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அது அணிலா குருவியான்னு தெரியலங்க, அதை வளரவே விட மாட்டேங்குது. அந்த பந்தலுக்கு மேலே போகிற கொடியை பார்த்தீங்கன்னா நுனியை பிடிச்சி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருதுங்க. இது ஒன்று மட்டும் எப்படியோ தப்பிச்சிருச்சு. அதனால இது ஒரு கொடியில் மட்டும் நமக்கு அறுவடைக்கு வந்துக்கிட்டு இருக்குது. கோவக்காய் வந்து இன்னைக்கு நிறையவே இருக்குதுங்க. அப்படியே தோரணம் கட்டி விட்ட மாதிரி லைனாக காய் இருக்குது பாருங்க. போன அறுவடையில் வந்து நான் கோவக்காய் அறுவடை பண்ணலை, ஏன்னா அப்போ வந்து எல்லாம் குட்டி குட்டி பிஞ்சாக இருந்தது. இன்னைக்கு வந்து நிறைய இருக்குது பாருங்க. இப்போ ஆனால் இந்த தடவை நிறைய காய் வந்து இருக்குது. அதனால பெரிய பிளேட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். லாஸ்ட்டாக நம்ம அறுவடை பண்ணினப்ப பார்த்தீங்கன்னா சின்ன பிளேட் வச்சுருந்தேன். இன்னைக்கு காய் நிறைய இருக்குன்ட்டு பெரிய பிளேட் எடுத்து வந்திருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க, கசப்பே இல்லாமல். மாடிக்கு வந்து தோட்டத்தில் ஏதாவது வேலை பார்க்க வர்றப்ப என் கணவர் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மாவே வெள்ளரிக்காய் மாதிரி பறித்து சாப்பிடுவாங்கங்க. ஏன்னா இது கசப்பே இருக்காது, அவ்வளோ நல்லா இருக்கும் இல்லைங்களா. வெள்ளரிக்காய் மாதிரி கடித்து சாப்பிட்ருவாங்க சும்மாவே. செடி நம்மக்கிட்ட எப்பொழுதுமே அவைலபிளாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நீங்கள் தேவைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரேட்டு என்ன, ஷிப்பிங் சார்ஜெல்லாம் நான் சொல்கிறேங்க. முக்கால்வாசி காய் வந்து நான் பறிச்சுட்டேன். இந்த இடத்துனிக்கு வந்து எனக்கு எட்டலை, அதனால் என் கணவர் வந்து பறிக்கிறாங்க. கொடி ஃபுல்லாக படர்ந்துருச்சுங்க. நல்லா படர்ந்து இப்போ காய் நிறைய காய்க்குது. இன்றைக்கி வந்து பெரிய பிளேட்டு ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். லாஸ்ட் டைம் சின்ன பிளேட்டில் அறுவடை பண்ணேன், இன்றைக்கி பெரிய பிளேட்டில் ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருக்கேன். இது எங்கே எடுத்துகிட்டு போகிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு கொடி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா. அந்த கொடியிலையும் பார்த்தீங்கன்னா பூ வச்சு பிஞ்சு போட ஆரம்பிச்சாச்சு. இங்கே பாருங்கள் அந்த கொடியை. இது வச்சு ஒரு 2 மாதம் தான் இருக்குன்ட்டு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் கூட இல்லை.
ஒரு கொடியில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு முறை தான் அறுவடை பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, நமக்கு வாரத்தில் 2 முறை கிடைக்கிற மாதிரி வேணும் அப்படின்ட்டு சொல்லி 2 கொடி வச்சு விட்டுருக்கேங்க. இதுவும் நல்லா பூ வச்சு காய் சூப்பராகவே பிஞ்சு போட்டிருக்குது. இந்த காய்களும் பார்த்தீங்கன்னா எப்படின்னு ஒரு 4-5 நாளில் அறுவடைக்கு வந்துடுவாங்க. கோவக்காய் அறுவடை முடிஞ்சு அடுத்து வந்து நம்ம குண்டு வெள்ளரி போட்டு விட்டுருந்தாங்க. அதில் ஒரு காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். வெள்ளரி வந்து இப்போ தோட்டத்தில் நிறைய போடலைங்க. போடணுன்ட்டு ஆசை தான். வேறு செடிகள் தக்காளி செடிகள் நிறைய இருக்கிறனால இடம் வந்து இல்லை. அந்த தக்காளி செடி அறுவடை முடிய முடிய குண்டு வெள்ளரி அப்புறம் பிஞ்சு வெள்ளரி இதெல்லாம் போடலான் இருக்கேன் மறுபடியும். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்து கத்திரியில் 2 கத்திரிக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். பக்கத்துலேயே இன்னொரு செடியிலையும் பார்த்தீங்கன்னா பூ வச்சு நிறைய பிஞ்சு போட்டுக்குது. இது பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெய் மிளகா நிறைய பழம் இருக்குதுங்க. ஒரு 4 பழத்துக்கு மேலே இருக்கும்ட்டு நினைக்கிறேன். எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடுவோம். ஒரு 5 பழம் இருக்குதுங்க. 2 பெரிய பழம், 3 சின்ன பழம். அடுத்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், ஒரு பீர்க்கங்காய் இருக்குது. இன்னொரு பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு 2 நாள் கழித்து பறிக்கலான்ட்டு நினைக்கிறேன். அது பாருங்கள் பிஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இன்னும் ஒரு 2 நாள் கழித்து பறிக்கலாம். இன்றைக்கி வந்து முள்ளங்கி நிறைய அறுவடை பண்ணுறேங்க. இந்த பேக்கில் இருக்க முள்ளங்கி எல்லாத்தையும் பறிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இலைக்கடியில் நிறைய பூச்சிகள் வந்துருச்சுங்க. அந்த பச்சை கலரில் பூச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்துருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க எல்லா செடிகளுக்கும் பரவிடும். அதனால் இன்றைக்கி எல்லா முள்ளங்கியும் பறித்து எடுத்துடலான் இருக்கேன். ஏன்னா பக்கத்தில் இன்னொரு பேட்ச் போட்டு விட்டுருக்கேங்க, சின்ன சின்னதாக இருக்குது. அதுக்கும் பரவிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. அதனால் இது எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துடலாங்க. அந்த பூச்சியை காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், பச்சை கலராக இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் அந்த பூச்சிங்க. இது வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குதுங்க. நிறைய பரவிடுது, இலைகளுக்கு அடியில் வந்து நிறைய பரவிடுது. அதனால தான் இதை எல்லாமே பிடுங்கிட்டேன். பக்கத்தில் பாருங்கள், இப்போ தான் புதுசாக ஒரு பேட்ச் போட்டு விட்டுருக்கேன். அதுக்கு போயிடுச்சுன்னா கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்தான். எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துட்டேங்க. போயிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணணும். ஆனால் இந்த பூச்சி என்ன பண்ணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் க்ளவுஸ் போட்டு அதை வந்து நசுக்கி விட்டு காலி பண்ணலாம் அப்படின்ட்டு போனாலும் சரி, காய் பறிக்க போனாலும் சரிங்க, அது டக்குன்னு எல்லாம் மண்ணில் வந்து குதிச்சிருதுங்க. அதுங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு மண்ணில் குதிச்சிருதுங்க. இப்போ நான் பறிச்சேன் இல்லைங்களா, எல்லாம் பாருங்கள் மண்ணில் குதிச்சு இருக்குது. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நசுக்கி எடுத்துடணும். இல்லைன்னா பக்கத்தில் இருக்க முள்ளங்கிக்கு வந்து பரவிடுங்க. அடுத்து வந்து எல்லோ பியூர் tomato இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். எல்லா தக்காளியும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவோம். ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லோ பியூர் tomato நிறையவே இருக்குதுங்க. ஆனால் வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் கட் பண்ணிட்டேன் எல்லா தக்காளியிலையும் கொஞ்சம்.
பியர் tomato எல்லாம் பறித்து முடிச்சிட்டேங்க. வீடியோ வந்து கட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து பெரிய பிளேட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நிறைய தக்காளி இருக்குன்ட்டு. போன தடவைலாம் சின்ன பிளேட்டில் வந்து பறித்து எடுத்தேன். இன்றைக்கி பெரிய பிளேட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா லைபீரியா தக்காளி. லைபீரியா தக்காளி கொஞ்சம் தாங்க இருக்குது இன்றைக்கி. இந்த வருஷம் லைபீரியா தக்காளி தான் எங்களை கொஞ்சம் ஏமாத்திடுச்சு. அந்த அளவு காப்பு இல்லை. தக்காளி செடியெல்லாம் பாருங்கள், இலைகள் எல்லாம் அப்படியே காஞ்சி போயிடுச்சு. வெயில் கொஞ்சம் தாங்க மாட்டேங்குதுங்க இந்த தக்காளி எல்லாம். அந்த லைபீரியா தக்காளியெல்லாம் சுத்தமாகவே வெயில் தாங்க மாட்டேங்குது. கொஞ்சம் இலையெல்லாம் கருகி போயிடுது. லைபீரியா தக்காளியும் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் செரி தக்காளி, அது இன்றைக்கி நிறையவே இருக்குது. அதையும் பறிச்சுட்டு போயிடலாம். பிளாக் செரி tomato எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் செரி tomato இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிட்டு போயிடும். இது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் 2-3 வெரைட்டி வச்சேங்க. அது பார்த்திங்கன்னா நான் வச்ச வெரைட்டியாகவே இல்லை, அது வேறு மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது, அது நார்மல் தக்காளி மாதிரியே இருக்குது. அதை எல்லாத்தையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடுவோங்க. எல்லாம் சேர்ந்து அது ஒரு பிளேட்டு ஃபுல்லாக இருக்குது. இது பாருங்கள் செரி tomato. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி எல்லாம் ஒரு பிளேட்டு இருக்குதுங்க. அப்புறம் ஜாமுன் தக்காளி வச்சேன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா காய் வச்சு இன்றைக்கி பழுக்க ஆரம்பிச்சாச்சு. அதுதாங்க இது. இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க பிரியாணிக்கெல்லாம். ஒரு 3 பழம் வந்து அதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா lemon பிளான்ட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளாகவே ஒரு மாதிரி காயவும் தலையவுமாவே இருந்ததுங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சுத்தமாகவே காஞ்சி போயிடுச்சு. அதில் 2 பழமும் இருக்குது, அதை பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த செடியை பிடுங்கி எடுத்துகிட்டு இதில் வந்து செம்பருத்தி நட்டு விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம நாட்டு செம்பருத்தி வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன், அதை வந்து இதில் நடலான்ட்டு இருக்கேங்க இந்த மண்ணில், இந்த பக்கெட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா செடி அவரை கொஞ்சம் இருக்குது, செடி கோழி அவரை, அதெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவோம். 2 செடி தாங்க இப்போ காய் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 2 செடி வந்து போட்டு விட்டுருக்கேன். இன்னும் கூட ஒரு 2-3 செடி போடணுன்ட்டு ஆசைங்க, போடணும். இந்த தக்காளி எல்லாம் அறுவடை முடிஞ்ச உடனே அந்த பேக்கில் இருக்க மணலாம் எடுத்து கொட்டி உரம் கலந்து விட்டு மேலே தனியாக எடுத்து வச்சுட்டு, ஏற்கனவே கொஞ்சம் பைய மண் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் செவுத்துக்கட்டை மேலே இருக்குது. நம்ம மாடி கைப்பிடி சோறு இருக்கு இல்லைங்களா, அது மேலே இருக்குது. அதெல்லாம் இறக்கி போட்டு தான் செடி அவரை வந்து போட்டு விடணும். இன்றைக்கி வந்து ஒரு கைப்பிடி இருக்குது செடி அவரை. அடுத்தது வந்து நம்ம மாடி தோட்டத்துலேயே ரொம்ப அழகான ஒரு செடி, பேரழகின்ட்டு சொல்லலாம். அந்த வானம் பார்த்த மிளகா அவ்வளோ ஒரு அழகுங்க. அதுவும் அந்த மஞ்சள் கலராக காயாக இருக்கும்போது மஞ்சள் கலராக இருக்கும் இல்லைங்களா, அப்போ தான் செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ எல்லாம் பழுத்துருச்சு.
பழமாக இருக்கிறதெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவோம். 2 செடியில் வந்து பழம் இருக்குது. முன்னாடி பறித்த செடியில் வந்து நிறைய பழம் இருந்தது. வீடியோ கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இது வந்து இன்னொரு செடி. இதில் காய் நிறைய இருக்குது, பழம் 1 2 தான் இருக்குது. எல்லாத்தையும் பறித்து எடுத்துடலாம். அடுத்து வந்து லெட்யூஸ், பச்சை கலர் லெட்யூஸ், அப்புறம் சிகப்பு கலர் லெட்யூஸ். இன்றைக்கி வந்து குண்டு வெள்ளரி அறுவடை பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, சரி சாலட் போடலாம் அப்படின்ட்டு சொல்லி கொஞ்சம் லெட்யூஸும் பறிக்கிறேன். இவங்களும் நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப அழகாக இருக்கிறவங்கங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அவ்வளவுதாங்க, எல்லாமே அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாம் கீழே வந்து கிச்சனில் அடுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா மாடியில் வந்து அந்த பேரல் மேலே வைக்க முடியல, அதனால் கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். முதல்ல பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து நிறையவே பறிச்சிருக்கேன். அந்த இலையில இருந்த பூச்சிகளை கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஏன்னா இங்கே வந்து கொட்டி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் நல்லா. அப்புறம் பின்னாடி பாருங்கள், முருங்கைக்காய் 3 முருங்கைக்காய் நல்லா ஜம்முன்னு இருக்குது. 3 முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போகிறேங்க. கூட அவரைக்காயும் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா லெட்யூஸ், பச்சை சிகப்பு ரெண்டும் இருக்குது. அப்படியே வந்தோம்னா கோவக்காய், நிறைய கோவக்காய் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தக்காளி வெரைட்டி எல்லாம் இருக்குதுங்க. எல்லோ கலர் பியர் tomato, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த வானம் பார்த்த மிளகா பழம், அதுக்கு பக்கத்தில் வந்து செரி tomato, அப்புறம் வந்து இன்னொரு வெரைட்டி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, அது இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பிளாக் செரி tomato இருக்குது. அப்புறம் லைபீரியா தக்காளி இருக்குது, குண்டு வெள்ளரி, lemon 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டைப்புடலை ஒரு 3 குட்டைப்புடலை இன்றைக்கி இருக்குது. அப்புறம் கத்திரிக்காய் 2, பீர்க்கங்காய் 1, செடி அவரை, அப்புறம் நெய் மிளகாய் உங்கள்கிட்ட காமிக்கலையே, தக்காளியோட கலந்து இருக்கவும் தெரியலங்க. நெய் மிளகாய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த காய்கறிகள் இதாங்க அறுவடை பண்ணியிருக்கோம். தக்காளி நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அறுவடை வீடியோ வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.